சற்று முன் கொடநாடு வழக்கின் ஆதாரம் சிக்கியது. எடப்பாடி இனி தப்பவே முடியாது. ஸ்டாலின் கொடூர நடவடிக்கை. அதாவது நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அடுத்துள்ள கொடநாடு பகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான பங்களாவில் கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. இந்த சம்பவத்தில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜ், வாளையார் மனோஜ், சயான் உள்ளிட்ட பதினோரு பேர் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் இதில் கார் ஓட்டுநர் கனகராஜ் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வாகன விபத்தில் உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மூன்றாம் தேதி கொடநாடு பங்களாவில் சிசிடிவி ஆபரேட்டராக பணியாற்றி வந்த தினேஷ் தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். இதனை அடுத்துதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜின் சகோதரர் தனபால் மற்றும் அவருடைய உறவினர் ரமேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இந்த வழக்கு சிபிசிஐடி டிஜிபி சஹீல் அக்தர் தலைமையில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் கொடநாடு வழக்கில் ஜாமீனில் உள்ள பன்னெண்டு பேரின் வங்கி கணக்கு விவரங்களை கேட்டு சிபிசிஐடி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் சயான் உள்ளிட்ட பன்னெண்டு பேரின் வங்கி கணக்கு பரிவர்த்தனை விவரங்களை கேட்டு தேசிய வங்கிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. முதல் குற்றவாளியான கனகராஜ் விபத்தில் உயிரிழந்த நிலையில் சயான், வாளையாறு மனோஜ், தீபு, சம்சீர் அலி, ஜதீசன், பிஜின்குட்டி, உதயகுமார், மனோஜ் சாமி, சந்தோஷ் சாமி, சித்தன் சாய், தனபால், ரமேஷ் ஆகிய பன்னெண்டு பேர் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் பன்னெண்டு பேரையும் வளைத்து சிபிசிஐடி விசாரணை நடத்தியதை அடுத்து கொலை கொள்ளை நடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் தற்போது வரை உள்ள வங்கி கணக்கு பரிவர்த்தனை விவரம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பன்னெண்டு பேரின் குடும்பத்தினர், நெருங்கிய உறவினர்களின் வங்கி பரிவர்த்தனை விவரங்களையும் சிபிசிஐடி கேட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்த கொடநாடு வழக்கின் முக்கிய ஆதாரம் சிக்கியுள்ளதாகவும் அதிமுக முக்கிய புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் இந்த வழக்கை விரைந்து முடிக்குமாறு ஸ்டாலின் உத்தரவு போட்டுள்ளாராம். சிபிசிஐடி இந்த வழக்கில் விசாரணையை தீவிரப்படுத்தி வருகிறது. அநேகமாக இந்த சம்பவம் நடைபெற்ற போது அப்போதைய அதிமுக ஆட்சியில் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியிடமும் உறுதியாக இந்த வழக்கின் விசாரணை நடத்தப்படும் என்ற ஆலோசனையும் நடந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த வழக்கை விரைந்து முடிக்க ஸ்டாலின் கொடூர உத்தரவு போட்டுள்ளாராம்.